வணக்கம். பாண்டிச்சேரிக்கு மிக அருகிலுள்ள ஒரு சர்வதேச நகரமான ஆரோவில் பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் அங்கு மறைந்திருக்கும் மர்மங்கள் குறித்த விரிவான அலசல் இதோ. ஆரோவில்லின் பிறப்பு மற்றும் நோக்கம். ஆரோவில் என்பது வெறும் சுற்றுலா தளம் மட்டுமல்ல, அது ஒரு சோதனை நகரம். இது பிப்ரவரி 28, 1968 அன்று உருவாக்கப்பட்டது. ஸ்ரீ அரவிந்தரின் ஆன்மீக தோழியான அன்னை the mother என்று அழைக்கப்படும் மிரா அல்ஃபாசாவால் இது தோற்றுவிக்கப்பட்டது. இதன் நோக்கம் சாதி, மதம், இனம், அரசியல் மற்றும் தேசியம் ஆகியவற்றை கடந்து மனிதகுலம் ஒருமித்த உணர்வுடன் வாழ்வதற்கான ஒரு இடத்தை உருவாக்குவதே இதன் நோக்கம். மனித ஒற்றுமைக்கான சர்வதேச நகரம் என்று இது அழைக்கப்படுகிறது. இதன் அடிக்கல் நாட்டு விழாவின் போது உலகின் 124 நாடுகளிலிருந்தும் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் மண் கொண்டு வரப்பட்டு ஒரு தாமரை வடிவ கிண்ணத்தில் சேகரிக்கப்பட்டது. மாத்ரி மந்திர் ஆரோவில்லின் இதயம். ஆரோவில்லின் மையப்பகுதியில் அமைந்துள்ள தங்க நிற கோளம்தான் மாத்ரி மந்திர். இது ஒரு மதம் சார்ந்த கோயில் கிடையாது. இது தியானம் செய்வதற்கான ஒரு அமைதியான இடம். கட்டுமானம். இதன் உட்புறத்தில் முழுவதும் வெள்ளை பளிங்கு கற்கள் பதிக்கப்பட்டுள்ளன. மர்மம். இதன் மையத்தில் உலகின் மிகப்பெரிய செயற்கை படிகக் கோளம் கிறிஸ்டல் குளோப் உள்ளது. சூரிய ஒளி நேரடியாக இந்த கோளத்தின் மீது விழுந்து முழு அறையையும் ஒளிரச் செய்யும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கு நிலவும் நிசப்தம் ஒருவிதமான ஆன்மீக உணர்வை அல்லது மர்மமான அமைதியை தரும். அங்கிருக்கும் மர்மங்கள் மற்றும் சர்ச்சைகள். ஆரோவில் ஒரு சொர்க்கம் போல தெரிந்தாலும் அதைச் சுற்றி பல மர்மமான கதைகளும் சர்ச்சைகளும் பேசப்படுவதுண்டு. 1. மூடப்பட்ட சமூகம். ஆரோவில்லில் வசிப்பவர்கள் தங்களுக்குள் ஒரு தனி உலகத்தை வைத்துள்ளனர். வெளியாட்கள் அங்குள்ள குடியிருப்புகளுக்குள் செல்வது அவ்வளவு எளிதல்ல. இந்த ரகசியத்தன்மை பலருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. 2. மர்ம மரணங்கள் மற்றும் காணாமல் போதல்கள். கடந்த காலங்களில் வெளிநாட்டு பயணிகள் அல்லது அங்கு வசிப்பவர்கள் சிலர் மர்மமான முறையில் காணாமல் போனதாகவோ அல்லது உயிரிழந்ததாகவோ செய்திகள் வெளியானதுண்டு. ஆனால் இவை பெரும்பாலும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படுவதில்லை. 3. போதைப்பொருள் புகார்கள். சில பகுதிகளில் சட்டவிரோத நடவடிக்கைகள் மற்றும் போதைப்பொருள் புழக்கம் இருப்பதாக உள்ளூர் மக்களால் அவ்வப்போது பேசப்படுவதுண்டு. 4. அதிகார போட்டி. தற்போது மத்திய அரசுக்கும் ஆரோவில் நிர்வாகத்திற்கும் இடையே நிர்வாக ரீதியான பல மோதல்கள் நடந்து வருகின்றன. வாழ்க்கை முறை மற்றும் உணவு பழக்கம். ஆரோவில் மக்களின் வாழ்க்கை முறை மிகவும் வித்தியாசமானது. பணம் இல்லா முறை. ஆரம்பத்தில் இங்கு காகித பணம் புழக்கத்தில் இல்லை. இப்போதும் அங்கு வசிப்பவர்கள் ஆரோ கார்டு மூலமே பரிமாற்றங்களை செய்கிறார்கள். உணவு. அவர்கள் பெரும்பாலும் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட உணவுகளையே உண்கிறார்கள். அங்குள்ள பல உணவகங்களில் சைவ உணவுகள் மற்றும் சர்வதேச உணவு வகைகள், இத்தாலியன், பிரெஞ்சு அதிகம் கிடைக்கும். அவர்கள் சொந்தமாக பயிரிடும் காய்கறிகள் மற்றும் பழங்களையே பயன்படுத்துகிறார்கள். வேலை. அங்குள்ள ஒவ்வொருவரும் சமூகத்திற்காக ஏதோ ஒரு வேலையை செய்ய வேண்டும். அது விவசாயமாகவோ, கல்வியாகவோ அல்லது கைவினைப் பொருட்களாகவோ இருக்கலாம்.
வருமானம் மற்றும் பொருளாதாரம். ஆரோவில்லுக்கு வருமானம் பல வழிகளில் வருகிறது. 1. வணிக நிறுவனங்கள். அவர்கள் தயாரிக்கும் ஊதுபத்திகள், ஆடைகள், காகிதப் பொருட்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள் உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. 2. நன்கொடைகள். உலகம் முழுவதிலும் உள்ள ஆன்மீக ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகளிடமிருந்து நிதி வருகிறது. 3. மத்திய அரசு. இந்திய அரசாங்கம் இந்த நகரத்தின் நிர்வாகத்திற்கு பெரும் நிதியுதவி அளிக்கிறது. 4. பங்களிப்பு. அங்கு வசிப்பவர்கள் தங்களின் சேமிப்பிலிருந்து ஒரு பகுதியை நிர்வாகத்திற்கு வழங்குகிறார்கள். மொழியும் மக்களும். இங்கு உலகம் முழுவதிலுமிருந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த மக்கள் வசிக்கிறார்கள். மொழிகள். ஆங்கிலம் மற்றும் பிரெஞ்சு ஆகியவை முக்கிய மொழிகளாக உள்ளன. உள்ளூர் தமிழ் மக்களும் அங்கு அதிகளவில் பணியாற்றுவதால் தமிழும் பரவலாக பேசப்படுகிறது. தலைமுறைகள். ஆரம்பத்தில் வந்த வெளிநாட்டவர்களின் அடுத்தடுத்த தலைமுறைகள் அங்கேயே பிறந்து வளர்ந்து வருகின்றன. அவர்கள் தங்களை ஆரோவில்லியன்ஸ் ஆரோவில்லியன்ஸ் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். அதே சமயம் இப்போதும் பல புதிய வெளிநாட்டவர்கள் அங்கு வந்து குடியேறுகிறார்கள். நிர்வாகம் மைனஸ் யார் கட்டுப்பாட்டில் உள்ளது? ஆரோவில் முற்றிலும் ஒரு தனி நாடு கிடையாது. இது இந்திய அரசின் மத்திய கல்வி அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் ஆரோவில் அறக்கட்டளை ஆரோவில் ஃபவுண்டேஷன் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. இருப்பினும் அன்றாட முடிவுகளை அங்குள்ள ஒர்க்கிங் கமிட்டி மற்றும் ரெசிடென்ட்ஸ் அசெம்பிளி எடுத்துக்கொள்கின்றன. சுவாரஸ்யமான உண்மைகள். ஆரோவில்லில் எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. இங்கு நிலவும் காடுகள் அனைத்தும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை. ஆரம்பத்தில் இது ஒரு தரிசு நிலமாகவே இருந்தது. ஆரோவில்லின் வரைபடம் ஒரு விண்மீன் மண்டலத்தின் கேலக்ஸி வடிவத்தில் இருக்கும்படி திட்டமிடப்பட்டுள்ளது. இங்குள்ள பல பள்ளிகளில் தேர்வுகள் அல்லது சான்றிதழ்கள் கிடையாது. ஆர்வமுள்ள விஷயங்களை கற்கவே முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இந்த நகரம் மனிதகுலத்தின் எதிர்காலத்திற்கான ஒரு கனவு திட்டம் என்றாலும் அது நடைமுறையில் பல சவால்களையும் மர்மங்களையும் தன்னுள்ளே மறைத்து வைத்துள்ளது. நன்றி.